எல்லாருக்கும் வணக்கம். இனி நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து யாருக்கு கிடைக்கும் முக்தி என்ற தலைப்பு தான் இனி நான் பேச போகிறேன். பார்த்துருவோம். முக்தி யாருக்கு கிடைக்குன்னா, நெத்தி ஃபுல்லாக பட்டை போட்டுக்கிட்டு இல்லைன்னா நாமம் போட்டுக்கின்னு மந்திர ஜபம் உச்சாரணம் பண்ணிக்கினே இருக்கிறோம்னு வச்சிங்களேன், டக்குன்னு இறங்கிட்ட முக்தி தலையில். அவங்களுக்கு தான் முக்தி மிக விரைவில் கிடைத்துவிடும். இல்லைன்னா ராகு காலத்தில் நீங்கள் பூஜை பண்ணணும். இந்த ராகு காலத்தில் பூஜை பண்ணிங்கன்னா அந்த ஸ்பாட்லேயே உங்களுக்கு முக்தி மண்டைக்குள்ளே வந்து இறங்கிடும். ஏன்னா இவ்வளோ தத்துவரூபமான உண்மைகள்லாம் இருக்குது நம்ம கலாச்சாரத்தில் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்க. யாருக்கு முக்தி கிடைக்குன்னா வைராகியம் உள்ளவனுக்கு தான் கிடைக்கும், வேறு யாருக்கும் கிடைக்காது. எவன் ஒருத்தன் தான் மேலே, தான் உயிர் மேலே, தான் உடம்பு மேலே, தான் மனசு மேலே வைராக்கியமாக வச்சு அந்த இறைவனை பார்க்கணும், தான் உடம்புக்குள்ளே அந்த ஜீவனுக்குள்ளே இறைவனை பார்க்கணும்னு நினைக்கிறானே அவனுக்கு தான் முக்தியை தவிர, பட்டை போடணும் கொட்டை போடணும் ஊருக்குள்ளே சுற்றிக்கின்னு ஊரில் சாமியார்கள் அதெல்லாம் ஒரு விஷயத்தை பேசிக்கின்னு அவனுங்களாம் முக்தி கிடைக்காது. சோறு தண்ணி இல்லாத பட்னியாக இருந்து எவன் தான் ஜீவனை கண்டுபிடிக்கணும் உயிரை கண்டுபிடிக்கணும்னு நினைக்கிறானோ அவனுக்கு தான் முக்தி. முக்தினா என்ன நினச்சிருக்கீங்கன்னா மீண்டும் பிறக்காம நிலைன்னு அடைஞ்சிருவோம்னு நீங்கள் நினச்சினுக்கிறீங்க. முக்தி என்பது சாகாம நிலை என்ற தத்துவம் தான் முக்தி. மூணு தீ, உன் தலைக்குள்ளே மூணு தீ இருக்குது. சந்திரன், சந்திர நாடி, சூரிய நாடி, பின்னாடியும் சூரியன், மொத்தம் மூணு சூரியன், அதில் ஒரு சந்திரன். இங்கே சந்திரன் சூரியன் இங்கே இருக்குது, இங்கே ஒரு சூரியன் இருக்குது, இங்கே ஒரு சூரியன் இருக்குது. இது மூணுத்தையும் எவன் தான் சுவாசத்தால் தொட்டு விடுதலை ஆக்கிக்கிறானோ அவனுக்கு தான் முக்தி. மற்றபடி யாருக்குமே முக்தி வந்து கிடைக்காது. அந்த காற்று வந்து ஒரு லய போடும், மனம் ஒரு லய போடும், அவ்வளோதான். மற்றபடி நீ முக்தி சம்சாரம் கிம்சம்லாம் கேட்டால் கூட எதுவும் கிடைக்காது. அப்போது தன்னுக்குள்ளே அந்த ஜீவனை பார்க்கறதுக்கு எவன் கடைசி வர போராடி ஒன்பதாவது லேயரில் எவன் நிற்கிறானோ அவனுக்கு தான் முக்தி. நான் கோயிலுக்கு போய்ட்டு ரெண்டு தேங்காய் உடச்சிட்டேன், அந்த கரு அந்த வாழைப்பழத்தில் ஊதுபத்தியை சொருவி அப்படியே கடவுளுக்கு காட்டிட்டேன், எனக்கு வண்டியிலே வந்து இருக்குது முக்தி சொன்னின்னு வச்சுக்கியா, உன்னை விட முட்டை அதான் அது மாதிரி செய்கிற ஆளை விட வேறு ஏமாளித்தனம் யாரும் இருக்க முடியாது. அப்போது முக்தி என்பது ரொம்ப கடினமான விஷயம். உங்கள் உயிரை நீங்கள் பார்க்கணுன்னா உங்களோட சுவாசத்தில் நீங்கள் கை வைக்கணும். உங்கள் சுவாசத்தை யார் பிடிச்சி கட்டி தன் தலை உச்சியில் இருமுடி கட்டுறானோ அவனுக்கு தான் முக்தி. மற்றபடி நெது நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி முக்தி வந்து சாமியார் காலில் விழுந்துட்டாலோ, இல்லை சாமியாரை போய் பார்த்துட்டாலோ, இல்லை அவர் சோறு போகிறத நம்ம சாப்பிட்டுட்டாலோ, அவர் வாசப்படி நம்ம காலை எடுத்து வச்சுட்டாலோ முக்தி வராது. முக்தி உன் சொந்த முயற்சியாலேயே தான் முக்தி வருமே தவிர வேறு எதாலுமே வராது. ஆனால் அந்த சாமியார்கிட்டேயோ இல்லை அவங்க சுவாசம் பரத்துனாலேயோ உனக்கு சில கைன் இருக்குது, அது இல்லை நான் சொல்லவே மாட்டேன். அப்படி ஒரு ஆற்றல் ஒன்று, அலைவரிசை கோட்பாடு ஒன்று கண்டிப்பாக நூறு சதவீதம் இருக்குது. அதை நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் முயற்சி உணுது, முடிவு இறைவனோடது. நன்றி, வணக்கம். மீதி அடுத்த கருத்தை சந்திக்கிறேன். வாழ்க வையகம்.